ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மேலும் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீன்பிடி விசைப்படகு மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி சேதமடைந்து படகில் இருந்த மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி கரை சேர்ந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடல் பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக வீசி வந்த சூறைக்காற்று காரணமாக மீனவர்களுக்கு மீன்பிடி அனுமதி ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று கடல் இயல்பு நிலைக்கு திரும்பியதை அடுத்து நேற்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று நானூற்று முப்பது விசைப்படகுகளில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணி ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஈசாக்கு ராபின் மற்றும் செல்வகுமார் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்து காங்கேசன்துறை கடற்கரை முகாமுக்கு அழைத்துச் சென்று அங்கு அவர்களிடம் முதல்கட்ட விசாரணை நடத்தி பின் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மீனவர்கள் அனைவரும் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணைக்கு பின் மீனவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நேற்று நள்ளிரவு ராமேஸ்வரம் மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் இலங்கை கடற்படையினர் விரட்டி அடித்துள்ளனர். இலங்கை கடற்படை தொடர் விரட்டியடிப்பு காரணமாக படகு ஒன்றுக்கு சுமார் ஐம்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் வரை நஷ்டத்துடன் கரைக்கு திரும்பியுள்ளனர். சூறைக்காற்று காரணமாக ஐந்து நாட்களுக்கு பின் மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒன்பது பேரை இலங்கை கடற்படை கைது செய்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாகவும் இலங்கை கடற்படை மற்றும் மத்திய அரசை கண்டித்து கடந்த வாரம் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது மீண்டும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதி படகு சேதமடைந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. எனவே உடனடியாக இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தடைகாலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன ஆறு விசைப்படகு, நான்கு நாட்டு படகுகள் வந்து இலங்கையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நேற்று ராமேஸ்வரத்துல இருந்து மீன் பிடிக்க போன இரண்டு படகுகளையும் ஒன்பது மீனவர்களையும் வந்து சிறையில் வச்சிருக்காங்க. ஒரு படகை வந்து முட்டி மூழ்கடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த உயிரும் வந்து உடமை இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில் நீங்க தொடர்ச்சியா நீங்க மெத்தன போக்க கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல என்றைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களோ அன்றையிலிருந்து இந்த மீனவர்களுக்கு இழப்பு தான். கடந்த காலங்களில் கடந்த ஆட்சிகளில் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலும் படகுகள் வந்து இலங்கையில பிடிக்கப்பட்டாலும் ஓரிரு மாதங்களில் மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு இலங்கை அரசோட கூட்டு சேர்ந்து தமிழக மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.